வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 25/12/2024 மணி 4, 4:30 ஆகுதுங்க. வீடியோ நைட்டு தான் நேரமாக வரும்னு நினைக்கிறேன். எப்படி என்ன வாட்டு கூப்பிடுங்க, 6 மணிக்கு மேலே வந்துடும். வீடியோ ஏறிச்சுங்கன்னா அப்படியே போட்டு விட்ருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் எத்தனை மாடு விற்பனைங்கன்னா 4 மாடு விற்பனை. இது புது மாடும் இருக்குது, பழைய மாடும் இருக்குதுங்க, செனையும் இருக்குது. எப்படி என்னங்கிறத பாருங்கள். இந்த 18 ரூபாய்க்கு 19 ரூபாய்க்கு ஒரு மாடு போட்டிருந்தேன், 17 ரூபா அந்த மாதிரி போட்டிருந்துங்க. அந்த மாடு இருக்குது, இன்னும் அவர் அட்வான்ஸ் போடுறது பிடிக்கல. அதையும் பால் எல்லாம் சொல்கிறேன், பல்லுகெல்லாம் சொல்கிறேன். கொண்டு சந்தோஷமாக 10 ஈத்து கறங்க. நோய் நொடி இல்லாமல் நல்ல முறையான மாடுக்கு தான் தர்றேன். கொண்டு நல்லா வளர்த்தி பெரிய லெவல் போட்டு வேலை வச்சு வாங்கி அப்புறம் நம்ம அதுலேருந்து பழகிறத விட நம்ம அளவான ரேட்டில் மாடு வாங்கி கம்மியான ரேட்டில் வாங்கி அது ஈன்றது, கன்று போடுறது, கன்று போட்டால் எப்படி, சினைகள் எப்படி, கைக்கேரல் எப்படி நல்லா பார்த்து பழகிட்டு அப்புறம் நல்லா மாடு வாங்குறது நல்லது. இது ஃபஸ்ட் மாடுங்க. நேற்று 36,000 விலை, ஒரு நேரத்துக்கு கறவைன்னு சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா கை வச்சு பார்க்க நல்லா தெரியல, ரெண்டு நேரமே கை வச்சு நீங்கள் கறக்கலாம். செனை வந்து 4.5 மாதம் உறுதி. ரெண்டு நேரமே நீங்கள் மும்மூணு லிட்டர் தாராளமாக கறந்துக்கலாம். மாடு தீனி தண்ணி வச்சாலும் குடிக்குதுங்க. மாடு கெடேரி கோப்புத்தேன். நல்லா ஒரு கழுவு கழுவி விட்டு பருத்தி கொட்டை அந்த மாதிரி நல்லா சத்துள்ள தீவனம் வச்சோம்னா நல்லா கறக்க. ஃபஸ்ட்டு மாடு இது. 4.5 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் செனை. 36,000 விலை போட்டிருந்தேன். 35 கூட கொடுங்க இன்றைக்கி. கறவை ரெண்டு நேரமே இருக்குது, யார் வேணாலும் கறக்கலாம். மற்ற சொல்லிக்கிற அளவுக்கு தப்பு எதுவுமே இல்லை. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஆச்சுங்களா? ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா 7 மாதம், 7லேருந்து 8 மாதத்து வரைக்கும் ஆயிடுச்சு. அளவு கிடையாது. மற்ற எந்த தப்பு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க. ரெண்டாவது மாடு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு தான், 33,000. இன்னும் 2 மாதம் 2.5 மாதம் அதிகபட்சம் மேய்ச்சிங்கன்னா கன்று போட்டுக்க. நல்லா இளங்கன்னில் என்ன மோசமாக போனாலும் உங்களுக்கு 6-5 பால் தாராளமாக வரும். 32 ரூபாயும் கூட கொடுங்க, நான் தர்றேன். அளவு மாதிரி தான் கொண்டு நல்லா கறக்கு. நீங்கள் விற்கிற அப்படி இருந்தாலும் 40 ரூபா 45 ரூபாய்க்கு மாடு ஆகுது இந்த 2-3 மாதத்தில். அது ஆள் போல் விற்கிறது. மற்ற காம்பு தப்போ சுழி தப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டாவது மாடு இது ஒரு கொம்பு வந்து பார்த்திங்கன்னா முதவே வந்து ஆரம்பத்திலே அது வளைஞ்சு வந்திருக்குது. அது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இருந்தாலும் நம்ம காட்டிடலாம் சொல்லிடலாம்ட்டு. ரெண்டாவது மாடு.
அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா, இது நான் மொதல் 18,000 போட்டிருந்தோம். பேசி அட்வான்ஸ் கொடுத்தாருங்க. அட்வான்ஸ் போட்டு அவர் இன்றைக்கி நாளைக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காட்டி இப்போ உங்களுக்கு நான் மறுக்கம் போடுறேன். ரெண்டு நேரம் பால் 14,000 ரூபா கொடுத்தீங்கன்னா நான் மாடு கொடுத்துருவேன். அளவு மாடு தான். 14,000 ரூபாய்க்கு இந்த மாடு தாரேன். சுழி சுத்தமான மாடு, சின்ன மாடு, வேறு எந்த தப்பும் இல்லை. பால் ரெண்டு ஒன்றரைக்கு சூறாக கேண்டி இப்போ அளவுக்கு. இன்னும் பால் தீனி தண்ணி குடிக்க குடிக்க கூடு. 16,500 ரூபாய்க்கு நான் தர்றேன். 14,000 ரூபாயில 500 ரூபா குறைச்சிக்கிட்டேன். 16,500க்கு உங்களுக்கு நான் தர்றேன். மடி செட்டு மாடு விலை கம்மியாக இருக்கிறக்கோசரம் சீக்காக இருக்குது சேவையாக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு பயமே வேண்டாம். குழந்தை குட்டிகள் நல்லா காப்பாற்று. ஒரு வாரத்துக்கு நல்லா மேய்ச்சி கழுவி விட்டு பக்குவம் பண்ணால் நல்லா கறக்க மாடு. 16,500க்கு நான் தர்றேன் இந்த மாடு. கொடுக்குற ரேட்டு கொண்டு நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். அடுத்து இந்த சென மாடு பார்த்தீங்கன்னா, நேற்று பால் கொஞ்சம் பத்தும் பரவாட்டையே பால் சொல்லியிருப்பேன். தலையில் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க, செம்பூத்துக்காரி. இது வந்து பார்த்தீங்கன்னா செனை 4.5 மாதத்துக்கு மேலே. 28,000 தான் விலை போட்டிருந்தேன். ஆனால் இப்போ ரெண்டு நேரமே நீங்கள் கை வச்சு மூணு மூணு பால் 6 லிட்டர் கறந்துக்கலாம். 27 கூட கொடுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. 4 மாடு விற்பனை ஓட்டிருக்கிறேன். மாடு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.